Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, இது ஒரு படற்கொடின்னு சொல்லுவாங்க. இந்த படற்கொடியில் இந்த மாதிரி அழகான பூக்கள் பூக்கும். கொடியிலேயே அழகான பூக்கள் பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்குது வயலட் கலரில். ஆனால் இது செடி இல்லை, இது ஒரு கொடி, படற்கொடின்னு சொல்லுவாங்க. இன்னொரு பெயர் அடும்பு அப்படின்னு இதுக்கு இன்னொரு பெயரும் உண்டு. அந்த கொடியினுடைய பூக்கள் தான் இது. பாருங்கள், இது பார்ப்பதற்கு ரொம்ப அழகாக இருக்கும். கொடி மாதிரி படர்ந்து இருக்கும். படற்கொடின்னு சொல்லுவாங்க இதுக்கு பேர். பூக்கள் பார்க்கறதுக்கு மிக அழகாக இருக்கும். அழகுக்காக வைக்கப்படும் ஒரு கொடி தான் இது. இந்த பூக்கள் பார்ப்பதற்கு ரொம்ப அழகாக இருக்கும். அது மட்டும் இல்லை, உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்களும் இந்த மாதிரி படற்கொடி வையுங்கள். Thanks for வாட்சிங்.